பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அலம்தனா இன்னக அன்தல் ஹலீமுல் ஹகீம். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்துல நம்முடைய ஈமானுடைய வலுவ தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு மிகவும் உதவியாக இருப்பது அல்லாஹுவிடமிருந்து வரும் சோதனைகள் தான். அந்த சோதனையில் சிலர் வெற்றி பெறுகிறோம், பலர் துவண்டு போய் தோற்று விடுகிறோம். இன்னும் சிலர் அல்லாஹ் பாதுகாத்த நல்லடியார்களை தவிர அல்லாஹுவே குறை கூறுகிறார்கள். ஏன் அல்லாஹ் எங்களை சோதிக்கிறான்? நான் அஞ்சு நேரம் தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், ஜக்காத்து கொடுக்கிறேன், அல்லாஹ்வும் அவனோட தூதரும் என்னென்ன சொல்லி இருக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்றேன், இருந்தாலும் எங்களுக்கு ஏன் சோதனைகள் அப்படின்னு கேட்டு ரொம்பவே மனமுடைஞ்சு துவண்டு போயிடுறாங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நம்மை படைத்ததே சோதிப்பதற்காகத்தான். இந்த உலகம் வந்து ஒரு தேர்வை நமக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த உலக வாழ்க்கை ஒரு எக்ஸாம். இந்த எக்ஸாம் உடைய ரிசல்ட் கியாமத் நாளில் அல்லாஹ் வழங்குவான். எப்படி Tamil, English, maths, science, social science அப்படின்னு பலவிதமான சப்ஜெக்ட்ஸ்ல நம்ம ஸ்கூல் காலேஜஸ்ல தேர்வு எழுதுறோமோ, அதே போல பலவிதமான சோதனைகளை அல்லாஹ் நமக்கு தரான். ஒரு உயிரை கொடுத்தும் சோதிக்கிறான், அதை எடுத்தும் சோதிக்கிறான், செல்வத்தை கொடுத்தும் சோதிக்கிறான், அதை எடுத்தும் சோதிக்கிறான், சந்ததியை கொடுத்தும் சோதிக்கிறான், அதை இல்லாமல் விட்டுவிட்டும் சோதிக்கிறான். இப்படி அல்லாஹுடைய சோதனைகள் பல தரத்துல இருக்கு. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலேயே சொல்றான். சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறான், ஓரளவு அச்சத்தாலும் உயிர்களை பறித்தும் பசியாலும் உங்களை சோதிப்போம், பலன்களை சேதப்படுத்தியும் உங்களை சோதிப்போம்.
பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். பொறுத்து கொண்டவருக்கு நற்செய்தி, அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நற்செய்தி இதுதான். பொறுத்து கொண்டவருக்கு நற்செய்தி. எல்லாராலையும் பொறுத்துக்க முடியாது. அல்லாஹ் யாருக்கெல்லாம் பொறுமையை தந்திருக்கிறானோ அவங்கள தவிர யாராலையும் பொறுத்துக்க முடியாது. பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள், பணியுடையோரை தவிர மற்றவருக்கு இது பாரமாகவே இருக்கும் அப்படின்னு. இன்னொரு ஹதீஸ்லயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க, பொறுமையை விட சிறந்ததோர் அருட்கொடை உங்களுக்கு வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சோதனைகளை சகித்துக் கொள்வ சகித்துக் கொள்ளும் உள்ளம் நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் சொன்னதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்றோம், மேக்சிமம் ஃபாலோ பண்றோம். இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான். ஏன் சோதிக்கிறான் அப்படின்னு இதுக்கான கேள்வி அல்லாஹ் நம்ம கிட்ட கேட்கிறான். நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம், ஏன் அல்லாஹ் எங்களை சோதிக்கிறேன்னு. அல்லாஹ் நம்ம கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறான். திருக்குர்ஆன்ல இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல இரண்டாவது வசனம், நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று அவர்கள் கூறியதால் மட்டும் அவர்கள் சோதிக்காமல் விடப்பட்டு விடுவார்களா அப்படின்னு கேட்கிறான். நம்ம நம்பிக்கை கொண்டுட்டோம்னு சொன்னதுக்காக மட்டும் அல்லாஹ் உங்களை சோதிக்காம விட்டுருவானா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். ஆக எப்பேற்பட்ட மனிதர்களுக்கும் சோதனைகள் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதர்களிலேயே அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள், அந்த நபிமார்களிலேயே அதிகம் சோதிக்கப்பட்டவர் நான் தான் அப்படின்னு. இறை தூதர்களுக்கே அப்படி நிலைமைங்கும் போது நம்மளாம் சாதாரண மனிதர்கள், நம்மளாம் எந்த அளவுக்கு சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுவோம்? நம்முடைய ஈமானின் தரத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஒரு சோதனை வரும்போதுதான் நமக்கு தெரியுது நம்மளுடைய ஈமான் எந்த நிலைமையில இருக்கு, அது துவண்டு விடுகிறதா அல்லது இறுகி பலம் கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறதா அப்படின்னு. இதற்கான ஒரு சிறந்த ஹதீஸ் ஸஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலாவது ஹதீஸா இருக்கு. செல்வத்தை கொடுத்து அல்லாஹ் எப்படி சோதிக்கிறான் அப்படிங்கிறத நீண்ட ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குறாங்க. இந்த ஹதீஸ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அந்த ஹதீஸோட சாராம்சம் இதுதான். பனு இஸ்ராயல் குலத்தை சேர்ந்த மூன்று நபர்கள் இருக்காங்க. ஒருவர் குஷ்டரோகி, இன்னொருத்தர் வழுக்கை தலையர், இன்னொருவர் குருடர், பார்வையற்றவர். இந்த மூன்று பேரையும் அல்லாஹ் சோதிக்க நாடுறான். சோதிக்க நாடி வானவரை அனுப்பி வைக்கிறான். வானவர் முதல்ல அந்த குஷ்டரோகியா இருந்த நபர்கிட்ட போறாரு. போய் உனக்கு வேண்டியது என்னன்னு கேட்கிறாரு, உனக்கு இஷ்டமானது எது அப்படின்னு. அவரு சொல்றாரு, எனக்கு நல்ல தோலும் இந்த குஷ்டரோகம் என்னை விட்டு நீங்கிறது தான் எனக்கு இஷ்டமானது. ஏன்னா இது காரணமா மக்கள் என்ன மக்கள் என்ன அருவருக்கத்தக்க முறையில பாக்குறாங்க, என்ன ஒதுக்குறாங்க அப்படின்னு. உடனே அந்த வானவர் தன் கையால அவரை தடவ அவருடைய குஷ்டரோகம் குணமாகுது. அப்புறம் அந்த வானவர் கேட்கிறாரு, உனக்கு பிடிச்ச செல்வம் எது அப்படின்னு. அவரு ஒட்டகம் அல்லது மாடு அப்படிங்கிறாரு. அவருக்கு ஒரு கருவுற்ற ஒட்டகத்தை அந்த வானவர் கொடுத்து, இதுல இருந்து உனக்கு வளர்ச்சி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா வழுக்கை தலைவர்கிட்ட போறாரு. அவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, அதே போல முன் சென்றவர்கிட்ட கேட்ட மாதிரியே கேட்கிறாரு, உனக்கு இஷ்டமானது எதுன்னு. அவரு சொல்றாரு, எனக்கு அழகான முடி, நல்ல அடர்த்தியான முடி இருக்கணும், இந்த வழுக்கை என்னை விட்டு நீங்கணும், இதனால மக்கள் எல்லாம் என்ன அருவருக்கத்தக்க மாதிரி பாக்குறாங்க அப்படின்னு. உடனே வானவர் அவருடைய தலையில கை வச்சு தடவை அவருடைய வழுக்கை தலை போய் நல்ல அடர்த்தியான அழகான முடி வந்துடுது. வானவர் கேட்கிறாரு, உங்களுக்கு பிடிச்ச செல்வம் எது அப்படின்னு. அவரு சொல்றாரு, எனக்கு மாடுதான் பிடிச்ச செல்வம். உடனே வானவர் ஒரு கருவுற்ற மாடு அவருக்கு கொடுத்து, இதுல இருந்து உனக்கு வளர்ச்சி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா பார்வையற்றவர்கிட்ட போறாரு. அவர்கிட்ட போயும் முன்னா முன்னாடி கேட்ட மாதிரியே கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு என்னுடைய கண் பார்வையை அல்லாஹ் திரும்பி கொடு கொடுக்க செய்து திரும்பி தந்து அந்த கண்களால் நான் மக்களை பார்ப்பது எனக்கு விருப்பமானது, எனக்கு கண் பார்வை திரும்பி கிடைக்கிறது எனக்கு விருப்பமானது அப்படிங்கிறாரு. உடனே அவர் கையால தடவை கண் பார்வை கிடைச்சிருது. அதே மாதிரி கேட்கிறாரு, உங்களுக்கு பிடிச்ச செல்வம் எது? எனக்கு பிடிச்ச செல்வம் ஆடு அப்படிங்கிறார். இப்ப அவருக்கு ஒரு கருவுற்ற ஆடு வழங்கப்படுது, அதுல இருந்து வளர்ச்சி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விஷயங்களிலிருந்து அல்லாஹ் அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கிறான். இவங்க மூவருக்கும் ஒரு கணவாய் நிறைய ஒட்டகங்களும் மாடுகளும் ஆடுகளும் இருக்கு. மிகப்பெரிய செல்வந்தராக்கிட்டான். அடுத்த அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அந்த வானவர் ஒரு ஏழ்மையானவருடைய தோற்றத்துல வராரு. வந்து முதல்ல குஷ்டரோகி கிட்ட போய், நான் வந்து ஒரு பயணி, என்னுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, எனக்கு உதவுவதற்கு அல்லாஹ்வையும் உன்னையும் விட்டா வேற யாரும் இல்ல, எனக்கு ஒரு ஒட்டகத்தை கொடு, உனக்கு அழகான தோலையும் அழகையும் கொடுத்த அல்லாஹ்வுடைய பேரால கேட்கிறேன், எனக்கு ஒரு ஒட்டகத்தை கூட, அது எனக்கு பயணத்துக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு. அவரு சொல்றாரு, எனக்கு நிறைய கடமைகள் இருக்கு, அதனால நீ கேட்கறத என்னால கொடுக்க முடியாதுன்னு. அப்போ வானவர் சொல்றாரு, உன்னை எனக்கு தெரியும் போல இருக்கே, நீ வந்து முதல்ல குஷ்டரோகியா இருந்ததானே, மக்கள் எல்லாம் உன்னை அருவருத்து ஒதுக்கி வச்சிருந்தாங்கல்ல அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் வாழையடி வாழையாக இந்த செல்வத்திற்கும் அழகான என்னுடைய தோற்றத்திற்கும் சொந்தக்காரன் அப்படின்னு.
நீ சொல்றது உண்மையா இருந்தா, இல்ல நீ சொல்றது பொய்யா இருந்தா அல்லாஹ் உன்னை இதுக்கு முன்னாடி எந்த நிலைமையில வச்சிருந்தானோ அதே நிலைமைக்கு அல்லாஹ் உன்னை மாத்தி விடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அடுத்ததா வழுக்கை தலையர்கிட்ட போய் அதே மாதிரி சொல்றாரு. வழுக்கை தலையரும் அதே மாதிரி பதில் கொடுக்கிறாரு. இந்த அழகான முடியும் இந்த செல்வம் எல்லாம் எனக்கு பரம்பரை பரம்பரையா கிடைச்சதுதான் அப்படின்னு. அதே போல வானவர் சொல்றாரு, நீ சொல்றது பொய்யா இருந்தா அல்லாஹ் நீ முன்னாடி எந்த நிலைமையில இருந்தியோ அதே நிலைமைக்கு உன்னை மாற்றி விடட்டும் அப்படின்னு. அடுத்ததா பார்வையற்றவர்கிட்ட போறாரு. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி நான் ஒரு பயணி, என்னுடைய பொருளாதாரம் ரொம்ப பாதிப்படைஞ்சிருச்சு, எனக்கு இன்னைக்கு உதவி செய்யறதுக்கு அல்லாஹ்வையும் உன்னையும் விட்டா தவிர வேற யாரும் இல்ல, அதனால நீ எனக்கு ஒரு ஆடை கொடு, எனக்கு அது உதவியா இருக்கும், என் பயணத்துக்கு அது உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா நீங்க சொன்னது கரெக்டு தான், நீங்க இந்த செல்வத்தை அவர் வானவர் கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய பெயரால கேட்கிறாரு, உனக்கு பார்வையை கொடுத்து செல்வத்தையும் கொடுத்து அல்லாஹ்வின் பெயரால் கேட்கிறேன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, ஆமா நீங்க சொன்ன மாதிரி நான் குருடனா இருந்தேன், அல்லாஹ் தான் எனக்கு பார்வையை கொடுத்தான், நான் ஏழையா இருந்தேன், அல்லாஹ் தான் என்னை செல்வந்தனாக்கினான், அதனால நீங்க வேண்டியதை எடுத்துக்குங்க, அல்லாஹ் மீது ஆணையா சொல்றேன், எந்த வித நீங்க எடுக்கக்கூடிய எந்த வித செல்வத்தையும் உங்ககிட்ட நான் திருப்பி கேட்டு நச்சரிக்க மாட்டேன், அல்லாஹ்வுக்காக நான் கேட்டு உங்களை சிரமப்படுத்த மாட்டேன், நீங்க எதை வேணுமா எடுத்துக்கங்க அப்படின்னு. உடனே வானவர் சொல்றாரு, உங்களுடைய செல்வம் உங்களுக்கே சொந்தமானது, அல்லாஹ் உங்களை சோதிக்க நாடினான், உங்களுடைய விஷயத்துல அல்லாஹ் திருப்தி விட்டான், அல்லாஹ்வுக்கு திருப்தி தான், ஆனா உங்களுடைய தோழர்களான அந்த குஷ்டரோகியும் வழுக்கை தலைவருடைய விஷயத்தில் அல்லாஹ் கோபம் கொண்டான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய ஒரு படிப்பினை என்னன்னா, எந்த நிலையிலும் அல்லாஹுவின் அருட்கொடைகளை நாம் மறந்து விடவோ மறுத்து விடவோ கூடாது. இன்னைக்கு ஏழையா இருக்கிறவங்களை அல்லாஹ் நாளைக்கே பணக்காரனாக்குவான். பணக்காரனாக்குன உடனே கிடைத்தது எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடமிருந்தே வந்தது அப்படிங்கிற உறுதி நமக்குள்ள இருக்கணும். செல்வம் வந்த உடனேயே நம்மளுடைய மனதானது மாறிடக்கூடாது. இதான் சோதனை. இந்த சோதனையில வெற்றி பெற்றவர் அந்த குருடர், தோல்வியுற்றவங்க அந்த தொழுநோயாளியும் வழுக்கை தலையரும். தோல்வியுற்றதோட மட்டுமல்லாம இறுதியில என்ன ஆனாங்க, அல்லாஹுடைய கோபத்துக்கே ஆளானாங்க. அவர் உறுதியாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொண்டதால் அந்த பார்வையற்றவர் அல்லாஹுடைய பொருத்தத்திற்கு ஆளானார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், சூரத்துல் பக்கராவிலே இருநூற்றி எழுபத்தி ஆறாவது வசனம், நன்றி கெட்ட எந்த பாவியையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான் அப்படின்னு.
நன்றி கெட்ட பாவிகளாக வாழ்வதை விட்டும் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். சோதனைகளில் துவண்டு விடாத உள்ளங்களாக நம் உள்ளங்களை பலமான உள்ளங்களாக ஆக்கி பரிபூரணமான ஈமானின் சுவையை உணர்ந்தவர்களாக என்னையும் உங்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்க வேண்டும் என்று அவனிடம் பிரார்த்தனை செய்தவனாக என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.